ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாசி பருப்பு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துக்கிட்டு இப்போ ரெண்டையும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். மாவு திரித்து வச்சுருக்கு. இதில் என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். இந்த மாவு கூட வந்து தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். எள் வறுத்து வச்சுருக்கோம். டால்டா உருக்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு போட்டுக்கிட்டு இது மூணையும் கிளறலாம்.
கொஞ்சோண்டு எள்ளு,
கொஞ்சோண்டு வெண்ணெய், கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. தேங்காய் பால் தரவா? தேங்காய் பால்.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் ஊற்றி கிளறோம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ முறுக்கு குழல்ல வச்சு புழிஞ்சும் பாருங்கள். முறுக்கு வெந்த பிறகு காமிக்கிறேன். அடுப்பில் வெந்துகிட்ருக்கு. எண்ணெய் காய வச்சு போட்டாச்சு. இங்கே பாருங்கள், முறுக்கு செஞ்சாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.